இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அதே பொய்யை மீண்டும் திமுக சொல்கிறது என்று annamalai அவர்கள் தற்பொழுது அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்டு பெறலாம். நாகராஜன், சொல்லுங்க, தற்பொழுது திமுக வந்து மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. இது தொடர்பான ஒரு அறிக்கையும் annamalai அவர்கள் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? அவருடைய அறிக்கையின் தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. நேற்று இரவு முதலே ப பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான இந்த மின் கட்டணமானது உயர்த்தப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அளவில் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய மின் கட்டணம் வந்து திரும்ப பெறணும்ன்ற மாதிரியான பல விஷயங்களை முன்னிறுத்தி இந்த பெறப்பட்ட அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மின் கட்டணத்தை வந்து திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு பல அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில பாக்குறப்ப திமுக அரசு மத்திய அரசினுடைய அந்த ஆர்டிடிஎஸ், அதாவது ரிவாம்ப்டு டிஸ்ட்ரிபியூஷன் செக்டார் ஸ்கீமில் இருந்து நிதி பெறுவதற்காகவே இந்த மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறதா பொய் சொல்கிறதாக பாஜக மாநில தலைவர் annamalai தற்பொழுது எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அது தொடர்பா வந்து ஒரு குறிப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தரவுகளை வெளியிட்டிருக்காரு. அதுல அவரு திமுக என்னென்ன செஞ்சிருக்காங்க, அந்த கடந்த இரண்டு ஆண்டுகள் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்ற மாதிரியான ஆஹ் ஒரு தரவு வெளியிட்டிருக்கப்பட்டதுல பாக்குறப்ப, பொருத்தப்பட வேண்டிய smart meter, D T meter, feeder மீட்டர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கக்கூடிய கவுண்ட் அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த கவுண்ட் என்னன்னா மூன்று கோடியே ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று மீட்டர்கள் வந்து பொருத்தப்பட வேண்டிய மீட்டர்களா இருக்கு. அதுல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய மீட்டர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ஆஹ் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓரு மீட்டர்கள் மட்டுமே. அதாவது ஒப்புதல் வழங்கி இருக்கக்கூடிய மீட்டர்கள்ல இருந்து நான்கு சதவீதம் மட்டுமே பொருத்தப்பட்டிருக்கிறதா வந்து தரவு வெளியிட்டிருக்காரு annamalai. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான நிறுவனம் தனியாரிடம் செய்த மின் கொள்முதல் மதிப்பு, தனியார் நிறுவனத்திலிருந்து செஞ்சிருக்கக்கூடிய மின் கொள்முதலுடைய மதிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல வருட வாரியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறு கோடி ரூபாயானது ஆஹ் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயானது கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால கடந்த மூன்று ஆண்டுகள்ல திமுக அரசு செய்த தனியார் மின் கொள்முதலுடைய மதிப்பு ஆஹ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயாக பார்க்கப்படுகிறது. இதனால ஆர்டிடிஎஸ் திட்டத்தின் கீழே, மத்திய அரசினுடைய ஆர்டிடிஎஸ் திட்டத்தின் கீழே ரெண்டு ஆண்டுகள்ல மேற்கொள்ளப்பட வேண்டிய எந்த பணிகளையுமே திமுக செய்யவில்லை அப்படின்னும், அதற்கு மாறாக மின் கட்டணத்தை மட்டும்தான் உயர்த்திருக்கு அப்படின்னும் annamalai குற்றம் சாட்டியிருக்கிறாரு. கடந்த இரண்டு ஆண்டுகள்ல நடந்த ஒரே மாற்றம் அப்படின்னா, நலிவடைந்த பிஜிஆர் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் திமுக அரசால புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது மட்டுமே தான் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல பண்ணியிருக்கிறதாவும், மின் கட்டணத்தை உயர்த்துறதுக்காக இந்த ஒரு காரணத்தை சொல்லி பொய் சொல்றதாவும் annamalai தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல குற்றம் சாட்டியிருக்கிறார். சங்கீதா.
மின் கட்டணம் தொடர்பாக திமுக பொய் சொல்கிறது என்ற ஒரு அறிக்கையினை பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் தற்பொழுது தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கை தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்கு நன்றி நாகராஜன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு. இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.
Tamil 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 Tamil.